ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
அவர் வந்து ஒரு நாளைக்கு 900 மூட்டை தான் நாங்கள் நேரடி கொள்முதலத்தில் நாங்கள் மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் 2000 மூட்டை இங்க நேரடி கொள்முதலில் எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை எடை போட்ட மட்டும் இல்ல, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்க அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல. இந்த மூட்டையில குடோன்ல இருந்து வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட 15 நாள இந்த காட்டூர் பயிலுகின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியா உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க, விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அவருடைய வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டது.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.